ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து பத்தாம் பதிகத்தின் சுருக்கமாக மணவாள மாமுனிகள் அருளி செய்த திருவாய்மொழி நூற்றந்தாதி இருபதாம் பாசுரத்தை சேவிப்போம். கிளரொளி சேர் கீழுரைத்த பேறு கிடைக்க வளரொளிமால் சோலை மலைக்கே தளர்வரவே நெஞ்சை வைத்து சேரும் எனும் நீடுபுகழ் மாறன்தாள் முன் செலுத்துவோம் எம்முடி என்று பாடுகிறார். அதிசயமான ஔஜ்வல்யத்தை உடையதும் எம்மா வீடு என்ற கீழ்த்திருவாய்மொழியிலே இதற்கு மேல் காலம் தாழ்த்தாமல் விரைந்தருள வேணும் என்று ஆழ்வார் பிரார்த்தித்ததுமாகிய கைங்கரியமாகிற பரம புருஷார்த்தம் கிடைக்க வேணும் என்ற விருப்பத்தை உடையவர்களே, அதற்காக பரமபதம் போன்ற வேறொரு தேச விசேஷத்தை தேடி போக வேண்டாமே. இந்த உலகத்திலேயே மிக உயர்ந்த திவ்ய தேசமானதும் நம்மை போல எல்லா அடியார்களையும் அடிமை கொள்ளும்படியாக எம்பெருமான் எழுந்தருளி நித்தியவாசம் பண்ணியிருப்பதும் மேன்மேலும் வளர்ந்து வருகின்ற ஒளியை உடையதும் ஆகிய திருமாலிருஞ்சோலை மலைக்கே தளர்ச்சி இல்லாமல் திடமாக மனசை வைத்துக்கொண்டு சென்று சேர்ந்து அனுபவிக்க பாருங்கோள் என்று கிளரொளி இளமை பதிகத்திலே உபதேசித்து அருளின மகா யசஸ்வியான ஆழ்வாருடைய திருவடிகளின் முன்பே நமது தலையை அந்த உபதேசத்திற்கு கைமாறாக சமர்ப்பிப்போமாக என்று மாமுனிகள் அருளி செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.